ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே பல்லவன் வந்து நிலா கிட்ட ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுகுறாங்க, ஏன் நீங்கள் வீட்டை விட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்காக நிலா வந்துட்டு என்னால் வர முடியாது பல்லவா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே பல்லவன் ஃபோனை அழுதுகிட்டே கட் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபோன் கட் பண்ணதுக்கப்புறமா நிலா நிறைய யோசிக்கிறாங்க. நாம் அந்த வீட்டில் இருந்து வந்தது தப்புன்னு இப்போ புரியுது. அங்கே இருக்கிறவங்க யாரும் எந்த ஒரு தப்புமே பண்ணலையே, தப்பு பண்ணது எல்லாமே முழுக்க முழுக்க சோழன் மட்டும்தானே, நாம் அவர்கிட்ட தானே நம்ம கோவத்தை காட்டியிருக்கணும். அதை விட்டுட்டு சட்டுன்னு அந்த வீட்டிலேருந்து வந்துட்டதும் பல்லவனால் தாங்கிக்க முடியல. அவனுக்கு ஆல்ரெடி ஏதாச்சும் வீட்டில் நடந்தாலே அவனுக்கு ஃபீவர் வந்துடும். ஸோ இப்போ அவனுக்கு நாம் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா அவனுக்கு ஃபீவர் வந்திருக்கு. ஸோ நாம் போகாத அது எப்படியும் கண்டிப்பாக பல்லவனுக்கு சரியாகாது அப்படின்னு நிலா யோசிக்கிறாங்க. யோசிச்சது மட்டும் இல்லாமல் இங்கே டீ சரியில்லை, சாப்பாடு சரியில்லை, நம்ம கரெக்ட் டைமுக்கு சாப்பிடவும் முடியாமல் இங்கேருந்து அவங்கள நினச்சி கஷ்டப்படுறதை விட பேசாமல் நம்ம அங்கேயே போயிடலாமே, அவங்கள எதுக்கு கஷ்டப்படுத்தணும், சேரனும் வெளியில் காட்டிக்காமல் உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டப்படுறாரு, அங்கிருந்த வரைக்கும் அண்ணன் நம்மளை எப்படியெல்லாம் பார்த்துக்குச்சு, அது மட்டும் இல்லாமல் நம்ம நல்லா வந்து ஹோட்டல் சாப்பாடு இந்த மாதிரியெல்லாம் சாப்பாடு சாப்பிட்டு உடம்பு கெட்டு போகாமல் அங்கிருந்த சேரனை ஆரோக்கியமாக சமைச்சு கொடுக்கும், கொஞ்சம் சந்தோஷமும் கிடைக்கும். அந்த வீட்டை விட்டுட்டு திருவண்ணாமலையிலேருந்து தான் நம்ம இங்கே வந்துட்டோம். வீட்டு சொந்தங்கள் பந்தங்கள் இது எல்லாத்தையும் இழந்துட்டு இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்தோம் இந்த மாதிரி கிடைச்ச உறவை விட்டுட்டு நம்ம இங்கே வந்து தனியாக இருக்கிறது யாரும் இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு நிலா இங்கே ஃபீல் பண்ணி வந்துட்டு திரும்பவும் அங்கே போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ நைட்டெல்லாம் அமைதியாக வந்து யோசிச்சு படுத்து தூங்கிடுறாங்க. ஸோ மறுநாள் காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே இங்கே நிலா வீட்டு முன்னாடி வந்து டக்குன்னு நிற்கிறாங்க. அவங்க ஹாஸ்டல்லையும் வந்து பேசிட்டு இந்த மாதிரி காலி பண்ணிட்டு லக்கேஜ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து நின்று இருக்காங்க. ஸோ ஏன் நிலா நீங்கள் போகிறீங்க அப்படின்னு திவ்யாவுமே கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைங்க ப்ளீஸுங்க, நீங்கள் தானே சொன்னீங்க எங்கள் ரிலேட்டிவ் வந்து இங்கே வந்து சாரி கேட்டுக்கிட்டே இருக்காரு, அவங்கள மன்னிக்கக்கூடாதா அப்படின்னு. அவர் பண்ண ஒரு பிரச்சனையினால தான் நான் இப்போது அங்கேருந்து வெளியே வந்துட்டேன். ஸோ இப்போ அவளை அவரை மன்னிக்கலைனாலையும் அவர் கூட இருக்கிற என் அண்ணனை சேர் அண்ணா இன்னும் என் பல்லவன் அவங்கெல்லாம் இருக்காங்க, அவங்களெல்லாம் நான் தப்பு பண்ணல, அவங்கள மன்னிக்கணும்ல, அவங்களுக்காகவாச்சும் நான் போகணும்ல அப்படின்னு சொல்லிட்டு போனால் போகட்டும்னு நான் அங்கே திரும்பவும் போகிறேன் வீட்டுக்கே, கெஸ்டோட வீட்டுக்கே அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. திவ்யம் சரி உன்னோட இஷ்டம் நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அமைதியாயிடுறாங்க. ஸோ இங்கே நிலா வந்து காலையில் எழுந்திரிச்ச உடனே நிற்கிறாங்க. சேரன் எப்பயும் போல் எல்லாருக்கும் முன்னாடியும் வழக்கம் போல் எந்திரிச்சு வீடெல்லாம் வந்து பெருக்கி கி வெளியே வந்து வாசல் தண்ணி தெளித்து கோலம் போட்டு பாத்திரம்லாம் விளக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எந்திரிக்கிறாரு. எந்திரிச்சு கதவை திறந்த உடனே நிலா வாசல்ல நிற்கிறாங்க. ஸோ நிலாவை பார்த்த உடனே சேரனுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. இது நிலா தானா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு கண்ணெல்லாம் கூட வர தேய்ச்சி பார்க்குறாரு. ஒருவேளை நம்ம கண்ணுக்கு மட்டும்தான் நிலா அப்படி தெரியுறாளா, எப்பயுமே நம்ம நிலாவே நினச்சிட்டு இருக்கிறதுனால அப்படி தெரியுதா என்ன அப்படின்னு இங்கே நம்ம சேரனுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நினச்சி பார்க்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியுது அது நிலா அப்படின்னு சொல்லிட்டு, நிலா வாப்பா உள்ள, நீ எப்பப்பா வந்த, என்ன பேக்கெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்னு. என்னென்ன உள்ள வான்னு கூட கூப்பிட மாட்டேன்றீங்க, இங்கே நின்றுட்டு இருக்கவா அப்படின்னு. இல்லைப்பா உள்ள வாப்பா, என்னப்பா நீ இப்படியெல்லாம் பேசுற, இது உன்னுடைய வீடு, நீ எப்போ வேணாலும் இங்கே வரலான்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லப்பா அப்படின்னு சேரன் சொல்லவும் இங்கே நிலாவுமே கிட்ட நகர்ந்து வராங்க. என்னப்பா திடீர்னு காலையிலே வந்து நின்று இருக்க, எப்பப்பா வந்த, ரொம்ப நேரம் ஆச்சா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் இப்போதான் வந்தேன் அப்படின்னு. உள்ள வாப்பா, ஏன் இங்கே நின்றுட்டுருக்க அப்படின்னு. இல்லைண்ணே பல்லவன் நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி அழுதான், அவனுக்கு வேற உடம்பு சரியில்லைங்களாமே, அதனால தான் அவனை பார்த்துட்டு போகலான்னு வந்தேனா அப்படின்னு சொல்லவும், என்னப்பா அப்படி பார்த்துட்டு திரும்பவும் இங்கேருந்து போயிடுவியா அப்படின்னு. என்னென்ன வீட்டுக்குள்ளே கூட இன்னும் வரல, திரும்பவும் என்னை அப்படியே போயிடுவியான்னு கேட்குறீங்க, என்னென்ன திரும்பவும் என்னை நீங்களே ஹாஸ்டலில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுவீங்க போல இருக்கு அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லைப்பா நிலா, நீ இங்கேயே இருந்துட மாட்டேயா அப்படின்ற ஒரு நட்பாசையில தான்ப்பா கேட்குறேன், எனக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்குது நீ இங்கேயே இருக்கணும், உன்னை பிரிஞ்சு எங்களால் இங்கே யாராலுமே இருக்க முடியலப்பா, எங்களுக்கு இங்கே வேலையும் ஓடலை, எதுவுமே தலகாலமே புரியலப்பா, இந்த வீடே திரும்பவும் பழைய மாதிரி நரக மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு இங்கே வந்து சேரன் சொல்லவும், அண்ணே உள்ளே வாங்க அண்ணே பேசிக்கலாம், நான் இங்கே இருந்தெல்லாம் போக மாட்டேனே, பல்லவனுக்காக நான் இங்கே வந்திருக்கேன், தப்பு பண்ணது அவர் தானே, நான் எதுக்குண்ணே இங்கேருந்து வீட்டை விட்டு போகணும், உங்களுக்கு எல்லாருக்கும் எதுக்கு நான் தண்டனையை கொடுக்கணும், பல்லவன் என்னென்ன தப்பு செஞ்சா, நீங்கள் என்ன தப்பு செஞ்சீங்க, உங்களுக்காக நான் இங்கே இருக்கிறேனே அப்படின்னு நிலா சொல்லவும் சேரனுக்கு பயங்கர சந்தோஷம். உள்ளே போன உடனே இங்கே பல்லவன் பாண்டியன் இவங்க எல்லாரையும் எழுப்புறாங்க. எழுப்புன உடனே, டே பல்லவா, ஏ பாண்டியா, இங்கே பாருடா யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அண்ணே யாருன்னே வரப்போகிறாங்க, நம்ம வீட்டுக்கெல்லாம் போய் யாருன்னே வரப்போகிறாங்க, அண்ணியை தவிர நம்ம வீட்டுக்கு வேற யாரும் வரமாட்டாங்கண்ணே அப்படின்னு பல்லவன் சொல்லிக்கிட்டே தூக்கத்திலே எந்திரிச்சு உட்காடுறாங்க. பாண்டியனும் எந்திரிக்கிறாங்க. இவங்களும் சேரன மாதிரி முதல்ல நிலாவை பார்த்தோன்னே ஷாக் ஆகுறாங்க. அப்புறம் கண்ணை தொடச்சிட்டு பார்த்தா உண்மையிலே நிலா எந்திரிச்ச உடனே பல்லவன் அணி அப்படின்னு சொல்லவும் பல்லவா அப்படின்னு நிலா பேசுறாங்க. டே பல்லவா, இது கனவில்லடா நினைவுதான்டா அப்படின்னு பாண்டியன் சொல்றாங்க. நிலா சிரிக்கிறாங்க, சேரனும் சிரிக்கிறாங்க. அண்ணி நீங்க வந்துட்டீங்களா அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் போயிட்டு நிலா பக்கத்துல நிற்கிறாங்க. அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுடைய கையவே தொட்டு பார்க்குறாங்க பல்லவன். டே பல்லவா, கனவில்லடா நினைவுதான்டா, இன்னமும் நீ நம்பலையா, உன்னை பார்க்க தாண்டா அண்ணி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அண்ணி அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பல்லவன்.
இங்கே பாரு இப்போ எப்படி இருக்கு ஃபீவர் உனக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. எனக்கு ஓகே தான் அண்ணி அப்படின்னு. என்ன நான் இல்லாததும் பயம் விட்டு போச்சா? டைம் என்ன ஆகுது, இன்னமும் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க, எங்க பழையபடி ஆரம்பிக்கவா அப்படின்னு சொல்லவும் இல்லை நீ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாங்க. பாண்டியன் பயந்துகிட்டு திரும்பவும் வழக்கம் போல பெட்ஷீட்ல எடுத்துட்டு உள்ள ஓடி போயிடுறாங்க. இப்போ நிலா வீட்டுக்குள்ள வந்த உடனே எல்லாமே சட்டுன்னு ஒரு நொடியில மாறிச்சு. இதை பார்த்த உடனே சேரனுக்கு பயங்கரமா சந்தோஷமா இருக்கு. பாத்தியாப்பா நிலா, நீ வந்ததுக்கு அப்புறம் வீடு என்னமா மாறிச்சு அப்படின்னு. இவ்வளோ நேரம் வரைக்கும் டோ நீ வீட்டுக்குள்ள கால் எடுத்து அடி வைக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வீடு சைலண்டா இருந்துச்சு. இப்போ நீ வீட்டுக்குள்ள வந்த உடனே கலகலப்பா எப்படி இருக்கு. இங்க பாருப்பா நிலா, நீ சொன்ன மாதிரி எங்கேயும் போகாம இனிமே எங்கேயே இருக்கிறியாப்பா அப்படின்னு இங்க சேரன் சொல்லவும் பாண்டியனும் உள்ள இருந்து வெளியே வராங்க. ஆமாங்க ப்ளீஸுங்க, நீங்க இங்கேயே இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. அண்ணி நீங்க இனிமே போகாதீங்க அண்ணி அப்படின்னு பல்லவன்னு சொல்றாங்க. நான் எங்கேயும் போகல, இங்கேயே இருக்கதான் வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் இருக்கீங்கல்ல, நீங்க எல்லாரும் என்ன இங்க பத்திரமா பாத்துப்பீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா இனி எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருக்கா அப்படின்னு சொல்லவும், அண்ணி இனிமே எந்த பிரச்சனையும் வராது அண்ணி, நான் பாத்துக்கிறேன் அண்ணி, உங்களுக்கு முழு நேர வாட்ச்மேன் மாதிரி நான் இருக்கேன் அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்லவும் நிலாவுக்கு ஒரு நிமிஷம் மனசு பதறி போயிடுது. என்னடா பல்லவா நீ இப்படி எல்லாம் பேசுற, ரொம்ப பெரிய வார்த்தை பேசுற அப்படின்னு. இல்ல அண்ணி உங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுக்கணும்ல அண்ணி, உங்களை நான் பாத்துக்கிறேன் அண்ணி அப்படின்னு பல்லவன் சொன்னவும், என்னடா பல்லவா ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்ட போல இருக்கு, உன்னையே ஒரு ஆள் பார்த்துக்கணும், நீ என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்றியா அப்படின்னு நிலா சொல்லவும், அதை விடுப்பா, அவன் தான் உனக்கு நம்பிக்கை கொடுக்குறான்ல, இங்கே பாருங்க அவன் மட்டும் இல்லை நானும் உங்களை பார்த்துக்கிறேன், உங்களுக்கு இனி இந்த வீட்டில் எந்த குறையும் வராது, நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு பாண்டியனும் சேரனும் சொல்கிறாங்க. நிலாவுமே இங்கே இருக்க சம்மதம் சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் சோழன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நிலா பார்த்ததும் சே சோழனுக்கு ஷாக்காக இருக்கு. என்னங்க நீங்கள் எப்படிங்க வந்தீங்க? சாரிங்க, என்னை மன்னிச்சிட்டீங்கல்ல, நான் கூப்பிட்டதுனால தானே இங்கே வந்தீங்க, நான் அத்தனை தடவை சாரி கேட்டேன்ல, என்னை மன்னிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லவும், உங்களுக்காகலாம் நான் ஒன்றும் இங்கே வரலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லிட்டு அமைதியாக போய் உட்காந்துடுறாங்க. நிலா வந்ததுலேருந்து என்னப்பா நின்றுக்கிட்டே இருந்தேன், நான் உனக்கு டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எனக்கு டீ உங்கள் கையால் குடிச்சி ரொம்ப நாளாச்சுண்ணே, இந்த ரெண்டு நாளும் உங்களை விட்டுட்டு ரொம்ப வருஷம் தூரம் போன மாதிரி ஆயிடுச்சுண்ணே, சுத்தமாக அந்த ஹாஸ்டல் டீ வாயில் வைக்க கூட முடியலண்ணே, நீங்கள் போகிற மாதிரி டீ வராதுண்ணே, ப்ளீஸ்ண்ணே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துகிட்டு வாங்கண்ணே அப்படின்னு நிலா சொல்லவும், இதோப்பா எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுக்கு அது வரைக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்நாக்ஸ் தட்டை கையில் கொடுத்துட்டு டீ போட வந்து சேரன் வந்து போயிட்டாங்க. ஸோ நிலா வழக்கம் போல் எல்லாத்தையும் மறந்துட்டு பல்லவன் கூட ஜாலியாக பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. பல்லவனும் நிலா வந்துட்டாங்க அப்படின்னு உடனே ஃபீவர்லாம் போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து திரும்பவும் ரெடி ஆகிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாண்டியனும் வந்து அதே மாதிரி தான் இருக்காங்க.
ஸோ இப்போ இங்கே சோழன் வந்து உட்காந்துக்கிட்டு என்ன நம்மளை தவிர எல்லாருக்கிட்டையும் ஜாலாக பேசிகிட்டு இருக்கா, இன்னமும் நம்ம மேலே இருக்கிற கோவம் போல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. நினைச்சதுக்கு அப்புறமா ஏங்க என்னங்க என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்றீங்க, என்னை என்னை நீங்கள் மன்னிச்சிட்டீங்கல்ல, நீங்கள் நான் சொன்னதுக்காக தானே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் கேட்கவும், அண்ணே உங்களுக்காகலாம் ஒன்றும் வரல, எனக்கு ஃபீவர் வந்ததுனால அண்ணி வந்தாங்க அப்படின்னு சொல்லவும், ஏங்க அப்படியெல்லாம் சொல்லாதடா பல்லவா, இங்கே பாரு எவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமும் அவங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்? உனக்கு ஃபீவர் வந்தது மட்டுமா காரணம்? இல்லை எவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, நான் அவங்க கிட்ட அப்படி நடந்ததுக்கு அப்புறமா சாரி கேட்டதுக்கு அப்புறமும் இங்கே அவங்க இருக்காங்க அப்படின்னா என்ன காரணம்? இவ்வளோ பிரச்சனை ஆனதுக்கு அப்புறமும் அவங்க இந்த தாலியை கலட்டாமல் இருக்காங்க அப்படின்னா அப்போது இந்த வீட்டு மேலே இருக்கிற அக்கறையிலையும் நான் வந்துட்டு அவங்க கிட்ட பேசின விதத்தையும் அவங்க மன்னிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்துட்டு வாயை வச்சுட்டு அமைதியாக இல்லாமல் அந்த மாதிரி பேசிடுறாங்க. நிலாவுடைய ஈகோயும் தூண்டி விட்டுறாங்க. ஸோ இந்த தாலி இருக்கிறதுனால தானே இவர் இந்த மாதிரியெல்லாம் பேசினாரு, அன்னைக்கும் இப்படி நடந்துக்கிட்டாரு, இதுக்காக நான் இங்கே கல்யாணம் பண் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவரை நான் இங்கே வாழ வந்த மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க, அதனால தானே இவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சட்டுன்னு யோசிக்காம அந்த தாலியை அவங்க கழுத்துல இருந்து கழட்டிடுறாங்க. சேரன் டீ கொண்டு வராங்க. பார்த்துட்டு ஷாக் ஆகி நிற்கிறாங்க. இங்கே சோழனும் ஷாக் ஆகி வேணாங்க அது எதுக்குங்க கழட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், இந்தாங்க பத்திரமா நீங்களே வச்சுக்கோங்க, இது என் கழுத்தில் இருக்கிறதுனால தானே நீங்கள் அன்னைக்கு என்னுடைய பர்மிஷன் இல்லாமல் என் ரூமுக்குள்ள வந்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், அந்த சூழ்நிலையில என்ன பண்ணணும்னு தெரியாமல் நீங்கள் தானே ஜஸ்ட் இது போலீஸ்க்காக அப்படின்னு சொல்லி என் கழுத்தில் தாலி கட்டினீங்க. நீங்கள் அப்படி இருக்கும்போது எந்த உரிமையில நீங்கள் உரிமை கொண்டாடுறீங்க? இது இருக்கிற வரைக்கும் தானே, இதுக்கும் இனிமே எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் இந்த வீட்டுக்கு பல்லவன் சேரன் அண்ணனுக்கு இங்கே ஜஸ்ட் தங்கச்சியாகவும் பல்லவனுக்கு சிஸ்டராகவும் நான் இங்கே இருக்க விரும்புகிறேன். சொந்தங்கள் மாதிரி ஒரு இந்த வீட்டில் ஒரு சொந்த மாதிரி ஒரு விருந்தாளி மாதிரி நான் வந்து இந்த வீட்டுக்குள்ளே இருக்கேன். அதுவும் பல்லவனுக்காகவும் சேரண்ணனுக்காகவும் மட்டும்தான், உங்களுக்காக கிடையாது, சரிங்களா? இதை வச்சுக்கிட்டு இனிமே ஓவர் அட்வான்டேஜ் என்கிட்ட எடுத்துக்காதீங்க, நீங்கள் தேவையில்லாமல் இனிமேல் பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா தாலியை கழட்டி கொடுத்துட்றாங்க. சோழன் டக்குன்னு ஷாக் ஆகி அப்படியே திகச்சு போய் நின்றுடுறாங்க. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பார்க்குறாங்க. சேரனால மட்டும் என்ன பண்ண முடியும், அவனும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இதை பண்ணல டீ குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. என்னென்ன நீங்கள் எதுவும் என்னை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு. இல்லைப்பா நிலா, இது உன்னுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயம், உன்னோட வாழ்க்கையில என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றது உன்னோட விருப்பம், அதை வந்து நான் கேட்க மாட்டேன். இது உனக்கு என்ன பண்ணணும்னு தோணுதோ நீ அதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சேரன் வந்து சொல்லிட்டு அமைதியா வந்து ரூம்குள்ள போயிடுறாங்க. ஆக்சுவலி சேரனுக்குமே நிலாவும் சோழனும் சேர்ந்து வாழணும்னு தான் ஆசை. ஆனால் சோழன் பண்ண விஷயங்கள் நிலாவுடைய மனசுல ரொம்ப வந்து கஷ்டத்தையும் வந்து உண்டாக்கிடுச்சு, விரிசலையும் ஏற்படுத்திருச்சு. ஸோ எப்படியாச்சும் சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு சோழன் பண்ண அதே ஒரு விஷயம் நிலாவை ரொம்பவே வந்து ஆட் பண்ணி அவங்களுடைய தாலியே கழட்டி கொடுக்குற அளவுக்கு சோழன் வந்து பண்ணிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்க அப்படின்ற நம்பிக்கை சேரனுக்கு வந்து போயிடுச்சு முழுசா. அப்படியே இருந்திருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமா நிலாவுடைய மனசு வாய்ப்பு இருந்திருக்கு. ஆனா இந்த சோழன் வாயை வச்சுக்கிட்டு அமைதியா இல்லாம நிலாவை திரும்ப திரும்ப ஏதாச்சும் பேசி கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி அவங்க கிட்ட அவங்களுடைய மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசி சோழன் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க நிலாவை தூண்டி விட்டுட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் சேரன் வந்துட்டு அமைதியாக வந்து எதுவுமே பேசாமல் போயிடுறாங்க. சரி பல்லவா, காலேஜுக்கு உனக்கு டைம் ஆகலையா, நம்ம போக வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணி இதோ அண்ணி கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எப்பயும் போல் எனக்கு லஞ்சுக்கும் பேக் பண்ணி கொடுத்துட்டு சுட ரெண்டு தோசை சுட்டு தரீங்களான்னு, நல்ல சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லவும், தோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் பயங்கர சந்தோஷமாயிட்டாங்க. சேரன் தான் வந்துட்டு சோழன் தான் வந்துட்டு நிறைய வந்து அப்செட்ல இருக்காரு. சேரன் கிட்ட போயிட்டு சோழனுமே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, உங்க தங்கச்சியா நிலா வீட்டுக்கு வந்துட்டா, என்னுடைய நிலாவா பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு வரல, அப்படி வந்திருந்தாலையும் நான் பேசினதுனால இப்போ அவ தாலியையும் கழட்டி கொடுத்துட்டா, நீங்க பார்த்துக்கிட்டே அமைதியா இருந்தீங்க, ஏன் நிலா அப்படி பண்றான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல, தாலியை அசால்ட்டா கழட்டி கொடுத்துட்டா, அதை நீங்க என்னன்னு கேட்கல இல்லைன்னு அப்படின்னு சொல்லவும், அது நிலாவோட விருப்பம், நீ எதுக்கு நிலா கிட்ட வாயை கொடுத்து இப்ப பேசி இந்த மாதிரி நீ தானே நிலாவை தூண்டி விட்டுட்ட, நாங்க யாராச்சும் ஏதாச்சும் பேசணுமா, நீ அமைதியா இருந்திருந்தா நிலா அமைதியா இருந்திருப்பாங்கல்ல, நீ ஏன் பேசி பேசி நிலாவை உன்கிட்ட இருந்து ரொம்ப தூரம் கொண்டு போறடா சோழா, இந்த விஷயத்துல உனக்கு நான் எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாது, தயவு செஞ்சு இனிமே இந்த விஷயமா என்கிட்ட மட்டும் பேச வந்துடாத, நிலா இந்த வீட்டுல இருந்தா பல்லவன் சந்தோஷமா இருக்கான், எனக்கு பல்லவனோட சந்தோஷம் முக்கியம், அதனால அவன் நிலா இங்க இருக்கட்டும், நான் நிலாவை எதுவுமே சொல்ல முடியாது, வீட்டுக்கு வந்த பொண்ணை போ திரும்பவும் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லவும், அந்த பொண்ணு நம்மளை நம்பி இந்த வீட்டுக்கு வந்துடுச்சு, நிலாவை பார்த்துக்க வேண்டியது இனிமேல் என்னுடைய பொறுப்பு அப்படின்னு இங்க சேரன் வந்து சொல்லிடுறாங்க. அப்போ என்ன தவிர இந்த வீட்டுல எல்லாரும் உங்களுக்கு முக்கியம், பல்லவன் முக்கியம், பாண்டியன் முக்கியம், நிலா உங்களுக்கு முக்கியம், ஆனா நான் உங்களுக்கு முக்கியம் இல்லாத போயிட்டேன்ல, எப்பயுமே என் கூட பிறந்த தம்பிக்குங்க தான் எனக்கு உயிர் மாதிரி, அவனுங்களுக்காக நான் என்ன வேணாலே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுத்தி பார்த்தா எனக்காக நீ எதுவுமே பண்ணலை இல்லைன்னா எல்லாம் வாய் வார்த்தையா மட்டும்தான், நிலா தாலியை கலட்டுறா, நிலாவும் நானும் சேர்ந்து வாழணும்னு நீ ஆசைப்படலை, ஆனா எக்கேடாண்டு கெட்டு போட்டுன்னு விட்டுட்டா பல்லவனுடைய சந்தோஷம் மட்டும்தான் உனக்கு முக்கியம்னு நினைக்கிற இல்லைன்னா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் எப்பயும் போல அமைதியா வந்து கோச்சிக்கிட்டு வெளியில போயிடுறாங்க. ஸோ இங்க சேரனும் என்ன முடிவெடுக்கிறது அப்படின்னு தெரியாம மனசு உடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க.
இப்போது வெளியே போல சோழன் வந்துட்டு எப்பயும் போல எங்கள் வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனை வரும், கோச்சிக்கிட்டு போயிடுவார், போயிட்டு குடிப்பார், ஏதாச்சும் பண்ணுவார். ஆனால் இந்த டைம் அது எதுவுமே பண்ணாமல் நிலா பண்ண விஷயத்த நினச்சி உண்மையிலே ஃபீல் பண்ணி சோழன் போயிட்டு அவர் பாட்டுக்கு ஃபீல் பண்ணி உட்காந்துக்க ஆரம்பிச்சிட்டாரு. பயங்கரமாக அழுகிறாரு. பீச்சில் போய் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஜாலியாக. யாரையுமே கண்டுக்காம அவர் பாட்டுக்கு விட்டத்தை பார்த்து படுத்துக்கிட்டு பீச்சில் போயிட்டு அவர் பாட்டுக்கு நடந்த விஷயங்கள், இதுக்கு முன்னாடி நிலா கூட இருந்த நினைவுகள் இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து கொஞ்சம் ஃபீல் பண்ணி சோகமாக வந்து சோழன் வந்து அங்கேயே அமைதியாக வந்து இருந்துடுறாரு. ஸோ நைட் ஆகிடுது, இன்னும் சோழன் வரல. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் பதற்றமாக இருக்குது, சோழன் வரல அப்படின்னு. அண்ணா அவர் எப்பயுமே பண்ணுறது தானே, எப்பயாச்சும் ஏதாவது கோவம் வந்தால் போவார், திரும்பவும் வந்துடுவார், அவரை பற்றி தெரியாதுங்கண்ணே, என்னென்ன தெரியும், அவருக்காக நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு போய் சாப்பிட்டு படுங்கண்ணே, வீட்டு மேலே கொஞ்சமாச்சும் அக்கறை இருந்தால், உங்கள் மேலே அக்கறை இருந்தால் அண்ணன் வெயிட் பண்ணுவார் அப்படின்னு திரும்ப வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சேரன் கிட்ட சொல்லவும், இல்லைப்பா நிலா, அவன் நீ பண்ண தாலியை கழட்டி கொடுத்ததுனால கொஞ்சம் அப்செட்டில் போனால் இன்னும் வீட்டுக்கு வரல அப்படின்னு. என்ன நான் ஏதாச்சும் தப்பாக பண்ணிட்டேனானே அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் சேரனால எதுவுமே பேச முடியறதில்ல, அமைதியாயிடுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா அவர் வந்துருவார், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரூம்குள்ளே போயிடுறாங்க. சோழன் எவ்வளோ நேரம் ஆகியும் வீட்டுக்கே வர்றதில்ல. எல்லாருக்கும் கொஞ்சம் ரொம்ப பதற்றமாக இருக்குது. என்னென்ன சோழனை எவ்வளோ சண்டை போட்டாலும் வீட்டுக்கு குடிச்சிட்டு வந்து படுத்து தூங்கிடும், ஏதாச்சும் பேசிட்டு நம்ம கிட்டலாம் பிரச்சனை பண்ணிட்டு தூங்கிடும். ஆனால் இந்நேரம் ஆகியும் வீட்டுக்கு வரலேன்னு எனக்கு சோழனை வராது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு, அவர் பண்ணது தப்பு தான், ஆனால் அவர் இல்லைன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குன்னு அப்படின்னு பல்லவன் திரும்பவும் சேரன் கிட்ட பேசுவோம். அதெல்லாம் வந்துருவான், இல்லைன்னா பாண்டி நீ எங்கே இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடுறியாடா அப்படின்னு. சரிங்கண்ணே நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி வந்து பாண்டியன் வந்து தேடி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடித்திருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோடில் என்ன நடக்குது, சோழன் எப்பயும் போல் வீட்டுக்கு வருவாரா, இல்லை இந்த விஷயத்தினால ரொம்ப மனசுஞ்சு போய் என்னால் வீட்டுக்கு நீ வர முடியாது, நீங்கள் நிலா கூடவே சந்தோஷமாக இருங்க அப்படின்னு விட்டு மனசு வெறுத்துட்டு போயிட போறாரா அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.